ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஆ எம்மா, கையில நல்லா சுளுக்கிட்ட. ஐயோ, பயங்கரமா சுளுக்கிட்ட. கை வலி தாங்க முடியலையே, என்ன பண்றது? தம்பி திட்டுவான், எப்ப பார்த்தாலும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு ஏசிட்டு கிடந்தான். இன்னைக்கு அவன் சொன்ன மாதிரியே ஆயிப்போச்சு. கையை அசைக்க முடியலையே. ஹாஸ்பிட்டல் போனாதான் சரியாகும்.
இல்ல ஆரியா, நேத்த இருந்து ஏன் ஒரு மாதிரி முழிச்சிட்டு கிடக்க?
அண்ணனை கத்தியால குத்தி இருக்கா அந்த யோகா டீச்சர். அவளை ஏதாட்டு பண்ணணும் போலே இருக்கு.
தப்புப்பா, அடுத்த பொம்பளை பிள்ளைகள அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடப்படாதுமா, வேண்டாம்.
பேசாம இரி, அவளெல்லாம் திருந்திட்டா. அவளை தான் வேலைக்கு வர வேண்டாம்னாச்சுல. போ, இவன் வேலையை பார்ப்போ. உன் பொண்டாட்டிக்கு காலேஜ் முடிஞ்சிருக்கும், போய் கூப்பிட போ, நேரம் ஆயிட்டு.
லூஸ் மாதிரி பேசாத. மதியம் எப்படி காலேஜ் விடுவாங்க?
சரி, கடையில போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வாப்போ. அந்த சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கு பத்தியா? நான் ஆரஞ்சு மண்டைய சூப்பர் மார்க்கெட், அங்கே போய் ஜாமான் வாங்கிட்டு வா, ஓடு.
யோகா டீச்சருக்கு நான் கரெக்டான பாடம் கற்றுக் கொடுக்காம விட மாட்டேன்.
ஆமா, ஏதாவது பண்ணிக்கிட்டு செயலுக்கு போய் தொலை. ஆளு மூஞ்சி வரு. உன் பொண்டாட்டி வர இப்பதான் உன்ட்ட நல்லா பாசமா இருக்கா. குடும்பம் இப்பதான் நல்லா ஒண்ணா இருக்கு. தேவையில்லாத வேலை எதுவும் பார்த்து வைக்காத. அடுத்து உனக்கு குழந்தை பிறக்கும் வைக்கும், நல்ல சந்தோஷமா இருக்கணும். வீணா மண்ணள்ளி போட்டுறாதப்போ.
யோகா டீச்சர், எங்க அண்ணனை குத்திட்ட. இதை என்னால் ஜீரணிக்கவே முடியல.
இப்பதான் கொஞ்சம் மெண்டல் தெளிஞ்சு நல்லா இருக்கான்னு பார்த்தா பழையபடி மெண்டல் ஆயிருவான்னு பயமா இருக்க.
எனக்கும் பயமாக தான் இருக்கு. ஏதாட்டு பண்ணிட்டானே என்ன செய்ய, குத்திட்டு கித்திட்டு வந்துருவானோ.
நல்ல அறிவு சொல்லி தான் விட்டுருக்கு. என்ன செய்யன்னு தெரியல, பயமா இருக்கு. பாப்போம். என்னப்பா மகாராஜா வாயை பிளந்துட்டு வர?
சித்தி, ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன். வெயிட் டக்குன்னு கையில உளுந்ததுல ஒரு மாதிரி சுளுக்கிட்டு.
அட கடவுளே, எந்த நேரமும் ஒர்க் அவுட் ஒர்க் அவுட்னு பண்ணிக்கிட்டு என்ன பண்ணி? போ போ, உடனே ஆஸ்பத்திரிக்கு போ. நம்ம உருண்டை மண்டை டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு போ.
ஆமாப்பா, நம்ம ஊரில் இருக்கிறது அந்த ஒரே ஆஸ்பத்திரி தான். எல்லாம் அவன் தான் பார்ப்பாரு. டெலிவரி முதற்கொண்டு அவர் தான் பார்ப்பாரு. கிட்னி ஆப்ரேஷனு, சட்டினி ஆப்ரேஷன் எல்லாம் பார்ப்பாரு. போ, அங்கேயே போய் உன் கையை காட்டு.
சரி சித்தி, அப்ப நான் போயிட்டாரே.
இப்பதான் ஆரியா வெளியே போறான். இல்லை நான் அவனையாவது கொண்டு விட சொல்லியிருப்பேனே.
பரவாயில்ல சித்தி, நான் போயிட்டாரேன். எப்பா என்ன வலி வலிக்கு.
எந்த நேரமும் ஒர்க் அவுட்டு ஒர்க் அவுட்டுன்னு பாருங்க, கையை பிச்சு வச்சிருக்கான். ஆமா, எதுக்குங்க இப்படி ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்காவோ? ஏன், என்ன என்னது, எதுக்கு அது நல்லா இருக்குமோ?
அடியே அரமண்டலு, அது எதுக்குன்னா உடம்ப நல்ல ஃபிட்டாக வைக்கிறதுக்கு தான். அதுக்கு அப்படியே செஞ்சு செஞ்சு பழகிட்டோன்னா நமக்கு எந்த நேரமும் ஒர்க் அவுட் பண்ணணும் போலேயே தோணிட்டு இருக்கும். விட்டுட்டோன்னு வச்சுக்கயேன், பண்ணவே தோணாது. அதனால அவன் அப்படி செஞ்சுட்டு அடக்கான். இனிமே கொஞ்சம் அந்த சாமாவெல்லாம் ஒரு மூட்டையை கட்டி ஓரமாக போடு. என்ன ஒர்க் அவுட்டு செஞ்சு கிழிச்சான்.
கொஞ்ச நாளா வீட்டுல நல்லாவே நடக்க மாட்டுக்கு. ஏதாட்டும் கோயில் குளத்துக்கு போயிட்டு வரணும்.
போவோம் போவோம்.
என்ன இன்னைக்கு ஒரு பேஷண்ட்டையும் காணோம். டாக்டர் சார், டாக்டர் சார், இந்தா வந்தாச்சே ஒரு பேஷண்ட்டு. என்ன ஆளு ரவுடி மாதிரி இருக்கீங்க? அடித்தடியா? கையை முறிச்சிட்டாங்களா இல்லை நீங்க அடுத்தவங்க கையை முறிச்சிட்டீங்களா? டாக்டர் சார், நான் பார்க்க ரவுடி மாதிரியா இருக்கேன்? எஸ், பக்கா ரவுடி ஃபேஸ். சொல்லுங்க ரவுடி, என்னாச்சு உங்களுக்கு? டாக்டர், நான் ரவுடிலாம் கிடையாது. சவுண்டை கேட்டாலே நான் ஓடிடுவேன். என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே. ஒர்க் அவுட் பண்ணும்போது வெயிட் அதிகமாக தூக்குனதுனால கையில் ஒரு மாதிரி சுளுக்கிட்டு. ஓஹோ, ஜிம்பாடி கேஸு. ஆ, இருங்க, கை செக் பண்ணுவோம்.
டாடி, இங்க அனுப்பி வைங்க.
ப்ளீஸ்மா, இந்த ஒரு கேஸை நான் பார்க்குறேன்.
நோ, இன்னைக்கு உங்களுக்கு ஃபீவர், இங்க அனுப்பிச்சு வைங்க.
மிஸ்டர் ஜிம்பாடி, எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது. அதனால எந்த பேஷண்ட்டையும் தொடக்கூடாது, உங்கள் காய்ச்சலை பரப்பி விட்றாதீங்கன்னு என் பொண்ணு திட்டிக்கிட்டு இருக்கு. என் பொண்ணு போன வாரம் தான் ஊர்ல இருந்து வந்தா. யூஎஸ்ல படித்த டாக்டரு, சூப்பராக பாப்பா. கொஞ்சம் உள்ளே போங்க. டாக்டர், உருண்டை மண்டை டாக்டர் தான் ஃபேமஸ்ன்னு உங்ககிட்ட அனுப்பி விட்டாங்க. நீங்க வேற யார்கிட்டயும் அனுப்புறீங்களே? நோ நோ, என்னை விட என் பொண்ணு சூப்பராக பாப்பா, போங்க. இவருக்கு பொண்ணா? இவருக்கு பொண்ணு எப்படி இருக்கும்?
வாங்க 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 சார், நான் தான் டாக்டர், பொம்பளை டாக்டர், உருண்டை டாக்டருக்கு பொண்ணு.
இப்படிதான் இருக்கும். ஹலோ மிஸ்டர், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை டாக்டர், சீக்கிரம் போங்க. புதுசாக வந்திருக்கிற பொண்ணு எப்படி கையை பார்க்க போதோ தெரியல, பயமா இருக்க.
இந்தாங்க, இதில் எழுதியிருக்கிற மருந்தை வெளியே இருக்கிற ஃபார்மசியில் வாங்கிடுங்க. மறக்காம போட்டுருங்க, சரியா? அம்மா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்மா. இந்த மாத்திரை மருந்து வாங்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லையே. ஓ கடவுளே, கவலைப்படாதீங்க. இது எங்கள் ஹாஸ்பிட்டல் தான். நான் சொன்னேன்னு சொல்லி வாங்குங்க. ம் டாக்டர் மேடம்னு சொல்லுங்க, ஃப்ரீயாக தருவாங்க. நீங்கள் எந்த ஃபீஸும் பே பண்ண வேண்டாம். நீங்க நல்லா இருக்கணும்மா. உங்க குழந்தை குட்டி குடி நீங்க சந்தோஷமா இருக்கணும். <laughs> எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இந்தாங்க, சீட்டை வாங்கிட்டு கிளம்புங்க. நன்றி தாயே.
இந்த காலத்தில் இப்படி ஒரு டாக்டரா? உருண்டை மண்டை டாக்டருக்கு பொண்ணு மாதிரியே இல்லை, செம்ம அழகா இருக்கு.
ஐயா, வழி விடுங்க. நெக்ஸ்ட் வாங்க வாங்க, இதில் உட்காருங்க. கையெல்லாம் கொடுக்கறது இருக்கட்டும், என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க.
டாக்டர் மேடம், கையில தான் ப்ராப்ளம். ஒர்க் அவுட் பண்ணும்போது வெயிட் அதிகமாகி கை ஒரு மாதிரி சுளுக்கிட்டு.
Oh my God, yes yes, நல்ல நரம்பு சுளுக்கி இருக்கு.
ரொம்ப வலிக்கு doctor madam.
Don't worry, என்கிட்ட வந்துட்டீங்களா, நான் சரி பண்ணிடுறேன். ஓகே, இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சிக்கிடுங்க. நினச்சிட்டு மல்லாக்க விட்டத்தை பார்த்துட்டு உட்காருங்க. ஒரு இழு இழுத்தா சரியாயிரும்.
மேடம், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல மேடம். நடந்தா இனிமே தான் நடக்கணும்.
ஓ, உங்களுக்கு அம்மா அப்பா கூட இருந்தது, அப்புறமா உங்களுடைய ஒய்ஃப் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நினச்சிக்கோங்க.
<laughs> மேடம், எனக்கு அம்மா அப்பாவும் கிடையாது, கல்யாணமும் ஆகலை.
ஓ my God, என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ஏதாவது ஒன்று நினச்சிக்கோங்க, மேலே பார்த்துக்கோங்க.
ஆ சரி மேடம்.
One two
த்ரீ. அவ்வளோதான், சரியா போச்சு. இப்போ கையாட்டி பாருங்க.
ஒன் டூ. அட மேடம் சரியாயிட்டு.
<laughs> அதை தான் நானும் சொன்னேன், சரியாயிருச்சு. நீங்கள் போகலாம்.
டேப்லெட், மருந்து, மாத்திரை, ஊசி
எதுவுமே தேவையில்லை. நீங்கள் எப்பவும் போல ஃப்ரீயாக இருங்க.
மேடம் உங்க கை அற்புதம் பண்ணிருச்சு.
<laughs> ஒரு அற்புதமும் இல்லை.
மேடம் டாக்டர் ஃபீஸ் எவ்வளோ?
நான் எதுவுமே பண்ணல, எனக்கு எதுக்கு ஃபீஸ் தரணும்? ஜஸ்ட் இழுத்து விட்டேன் ஒரு நரம்பை. நீங்கள் கிளம்புங்க.
டாக்டர் மேடம் உங்க அப்பா அடிக்க போறாரு. உங்க அப்பா தொட்டு பார்க்கறதுக்கு இரநூறுவா வாங்குவாரு. நீங்க எதுவுமே வேண்டாங்கீங்க.
ஓ கம் ஆன், போயிட்டு வாங்க. நெக்ஸ்ட் பேஷண்ட் பார்க்கணும். Next.
Thank you so much madam.
Ah okay okay.
அருமையான டாக்டரா இருக்க.
மிஸ்டர்,
ஆ சொல்லுங்க மேடம்.
ஏற்கனவே ரொம்ப ஃபிட்டாக தான் இருக்கீங்க, ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணாதீங்க.
ஆ சரி மேடம். இந்த காலத்துல இப்படி ஒரு டாக்டரா? அதிசயமா இருக்குப்பா. உருண்டை மண்டையை வெளியே உட்காந்துருப்பாரு, ஃபீஸ் கேட்பாரு. சரி கேட்டா கொடுத்துருவோம். ஆனா உங்க பொண்ணு நல்ல பொண்ணு, வேண்டான்ட்டு.
என்ன காமாட்சியக்கா என்ன செய்தியோ?
ஆ பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். அருமையான தொழில், உங்க முகத்துக்கு ஏற்ற தொழில், தொடர்ந்து அதையே செய்யுங்கள்.
என்ன காமாட்சியக்கா எத்தனை நாளைக்கு இப்படியே மூஞ்சி வரப்ப வச்சுக்கிட்டு இருக்க போறீங்க? என்ன செய்ய முடியும், ஆனது ஆயிப்போச்சு. கொஞ்சம் பேசி வச்சு இருங்க.
அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா உன் சோழியை பார்த்துட்டு போ. ஏக்கா அது எடுத்தறிஞ்சு பேசணும் தெரியும்ல, அதுட்டு போய் எதுக்கு பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க நம்ம வந்து வேலையை பார்ப்போம்.
இந்தம்மா ரெட்டப்பல்லு, உன் மருமவன் எங்க?
ஆ செத்துட்டா.
சி, என்ன பொம்பளை எப்ப பார்த்தாலும் செத்துட்டு வச்சுட்டுன்னு ஒரு நல்ல வார்த்தையே வராது போல. இப்படிதான் நடேர்னு வீட்டுக்கு வந்த மருமவளை சொல்லுவாங்க போல.
உடம்புல ரத்தம் ஓடுறவங்க அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. உடம்புல சாக்கடை ஓடுறவங்க அப்படி தான் பேசுவாங்க. வாங்க நம்ம அந்த பிள்ளைய போய் உள்ளே போய் பார்ப்போம். முனிசு, ஏன் முனிசு?
இந்த ஊரை கழுத பரட்டுறதே இவளுக்கு மூணு பேரும் தான். இன்னொருத்தி அலைவாள இழிச்சக்கா, அவ எங்க? அவங்க நல்லா சந்தோஷமா தான் இருக்காங்க. உன்னை மாதிரி இப்படியே முக்கில் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கல. போயேன் தூர.
வாங்க மனமா வந்து வேலையை பார்ப்போம்.
என்ன மேடம் ஏதோ ஆழமான யோசனையில இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல, இப்பதான் உங்களை சந்திச்ச மாதிரி இருக்கு. அதுக்குள்ள மூணு வருஷம் ஆயிப்போச்சு, கல்யாணமும் ஆயிட்டு. அததான் நினைச்சேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன்று நான் எப்போ தெரியுமா பார்த்தேன்? நீங்கள் எல்லாரும் பெங்களூருக்கு டூர் போயிருந்தீங்க தெரியுமா? அப்போ உங்கள் அம்மாவை வந்து சிங்கமும் புலியும் ஏதோ ஒன்று கடிக்க வந்தது. நான் அதனை காப்பாற்றினேன். அதுக்கப்புறம் தான் நான் உன்னைய பார்த்தேன். உன்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு தெரியுமா?
எப்படி சிவா, நான் மொட்டை மண்டையா இருந்தேன், பரிதாபமா இருந்தேன். இப்ப அது கொஞ்சம் குண்டா இருக்கேன், அப்ப ரொம்ப ஒல்லியா இருப்பேன். யாருக்குமே என்ன பிடிக்காது. சொல்ல போனா என்ன யாருமே பார்க்கவே மாட்டாங்களே. உங்களுக்கு எப்படி பிடிச்சதுன்னு தெரியல.
லூசு, அழகா இருந்தால் தான் ஒருத்தங்களை பிடிக்கும்லாம் கிடையவே கிடையாது. அவங்கள பிடிக்கிறதுக்கு அவங்க மனசு, அவங்களுடைய செயல்கள் தான் காரணம். லூசு மாதிரி பேசாத. நீ அழகில்லைன்னு யார் சொன்னா? நீ மொட்டையா இருக்கும்போதும் க்யூட்டாக தான் இருப்ப.
சும்மா சும்மா கதை விடாதீங்க.
பிராமிசா?
ஆ சரி.
நான் ஒன்று கேட்டா சொல்லுவியா?
ஆ கேளுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னை மொட்டை மண்டையா தான் பார்த்தேன். இப்போ எனக்கு அதே மாதிரி மொட்டை மண்டையா பார்க்க ஆசையா இருக்கு. எனக்காக மொட்டை அடிப்பியா?
ஏ போங்க சிவா, நான் இந்த முடிய வளர்க்கவே நான் கஷ்டப்பட்டு கிடக்கேன்.
சும்மா சொன்னேன். சிவா கேட்டாங்களே மொட்டை கிட்டே போட்டு வந்து நின்றாதம்மா.
எம்மாடி அப்படிலாம் செய்யவே மாட்டேன்.
மர்மோளே, இம்மா மர்மோளே.
அப்பா கூப்பிடுறாங்கன்னு நினைக்கேன். வா என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி.
வாங்க மர்மோளே வாங்க.
கூப்பிட்டீங்களாப்பா?
அப்பா வாமா அப்பா. ஊர்ல எல்லாருமே இவளுக்கு அப்பா தான் போல.
அப்பாவா? என்னம்மா மாமனார் தானே, மாமான்னு கூப்பிடலையா?
நான் அப்பானே கூப்பிடுவேன்.
சரி மருமோளே, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ கூப்பிடுங்க. இந்த ஃபைலெல்லாம் சைன் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி அனுப்பி விட்டாவோ. ஒரு வாரம் வேலைக்கு வரலலா, போட்டுறதையெல்லாம் படித்து பார்த்துட்டு.
சரிப்பா.
இந்தாங்க வாங்கிக்கோ மருமோளே. என்ன புதுமண தம்பதிகள் என்ன செய்தீங்க?
வாங்கக்கா, எல்லாரும் வாங்க.
வந்துருவாளுவோ. அடுத்த வீட்டுல என்ன நடக்கு, எந்த குடியை கிடக்கலாம், யார் லவ் சேர்த்து வைக்கலாம் நிறைய வாழுவோம்.
என்ன எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
வாங்க வாங்க தெய்வங்களே, எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரே ஆளுங்க நீங்க தான். வாங்க.
என்ன தலைவரே ஒரே சிரிச்ச மூஞ்சோட்டி தான் இருக்கீங்க போல.
ஆமாம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்படியே ஏதாட்டும் ஒரு சந்தோஷ விழா அப்படின்னு ஒரு விழா வச்சு எங்க எல்லாத்துக்கும் நல்ல பிரியாணி போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு இல்லாத விழாவாம்மா, எல்லா விழாவும் வச்சிருதேன்.
சிவா முனிசு, புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகள் உங்க ரெண்டு பேருக்கும் எங்க வீட்டுல நாளைக்கு விருந்து இருக்குமா, கறி விருந்து. மறக்காம வந்துருங்களேன், மதிய சாப்பாட்டுக்கு வந்துருங்க.
ஆமா, அப்புறம் அங்கே போயிட்டா இங்கே போயிட்டோன்னு வேற யாரும் விருந்து கூப்பிட்டாங்கன்னு போயிடாதுங்க.
எங்களை யாருமே கூப்பிடலக்கா, நீங்க தான் முதல் முறையாக கூப்பிட்டுருக்கீங்க. கண்டிப்பா வந்துடுறோம்.
யாருமே கூப்பிடலையா? தலைவரே உங்க சொந்தத்துல எல்லாம் சொல்லிட்டீல கல்யாணம் ஆனதை, என்ன ஒருத்தரும் கூப்பிடாம இருக்கவோ பிள்ளைகளோட பாவமே.
எவன் கூப்பிடணும்? நான் வைக்க தினமும் விருந்து என் பிள்ளைகளுக்கு. தலைவர் தலைவர் தான், தலைவர் மனசு யாருக்கு வரும்? ஆனால் தலைவருக்கு போய் இப்படி பொண்டாட்டி அமைஞ்சிட்ட என்ன பாவம் செஞ்சாரோ? ஆ, தலைவர் இப்படி கிடந்து சீரழிதாரு.
இந்த என்னைய பத்தி பேசுறவள வச்சுக்கிடாத.
பாவம் தலைவர், சீக்கிரம் நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும். அதை செய்யுங்கம்மா முதல்ல.
சிவா முனிசு நாளைக்கு வந்துருங்க மதியானம். ஆ சரிக்கா. ஏக்கா எங்க அம்மா வருவாங்களா?
நீங்க ரெண்டு பேரும் வந்தா உங்க அம்மா எப்படி வரும்? லூசு பிள்ளையா? உங்க அம்மாலாம் வராது. நீங்க மட்டும் வாங்க சரியா? நல்லா ஜாலியா சாப்பிட்டு போங்க. அதுக்கு அடுத்த நாள் எங்க வீட்டுல வந்து.
சரிக்கா சரிக்கா, நாங்கள் வந்துடுறோம்.
சரி தலைவரை நாங்க போயிட்டாரோம்.
ஆ சரிங்கம்மா.
இப்பதான் இந்த பிள்ளை பூஜையில ஒரே சந்தோஷம் தெரியுது.
அடுத்த ஆளுவோ வந்து பாசமாக கூப்பிடுதுவோ, நம்ம வீட்டில் ஒரு நாதாரியும் கூப்பிடலை. இதெல்லாம் ஒரு குடும்பமா? மர்மோளே சைன் பண்ணிட்டு வச்சிருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிப்பா.